நண்பர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்க. இன்றைய பதிவில் jersey யில் ஒரு தலையீத்து கிடாரி ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நல்ல தரமான கிடாரிங்க, ரொம்பவுமே கம்மி பட்ஜெட்டில் விற்பனைக்கு வந்திருக்குது. 4 பல்லு அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. இந்த கிடாரி எந்த ஊர்லேருந்து விற்பனைக்கு வந்திருக்குது, இந்த கிடாரியோட கறவை திறனை விலை, விலை நிலவரம் எல்லாமே தெளிவாக பார்க்கலாம் வாங்க. மொட்டை போடி டைப்பு தான், jersey கிடாரிங்க. தலைச்சங்கிடாரி, பல்லு வந்து 4 பல்லுன்னு சொல்லியிருக்காங்க. 9 மாத சினையாக இருக்கக்கூடிய கிடாரிங்க. இன்னும் கண்ணு போகிறக்கு ஒரு 15 நாட்கள் பக்கம் பிடிக்கும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. நல்ல பெருவெட்டான கிடாரிங்க, நல்ல ப்ரீடு, நல்ல உடலமைப்பில் இருக்கக்கூடிய கிடாரி. கிடாரியை வந்து நேரில் வந்து பார்த்து செக் பண்ணியே ஓட்டிகிட்டு போய்க்கலாம் அப்படின்னு தான் நம்மளோட விற்பனையாளர் தெரிவிச்சிருக்காங்க. அப்படியே அதே மாதிரி வெயிலோ மழையோ எல்லா கிளைமேட்டும் அடாப்ட் பண்ணிக்கக்கூடிய கிடாரி. தலைச்சனுக்கே நல்ல கரவத்திறன் வாய்ந்த கிடாரி. இன்னும் 15 நாள் டைம் இருக்குன்னு நல்லா மடி எடுக்கக்கூடிய கிடாரி அப்படின்னா நம்மளோட விற்பனையாளர் தெரிவிச்சிருக்கா. அப்படி கிடாரி விற்பனைக்கு வந்திருக்க இடம்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் அணியாபுரம், நாமக்கல் மாவட்டம் அணியாபுரம் என்ற பகுதியிலேருந்து விற்பனைக்கு வந்திருக்குது. தமிழ்நாடு பூரா டிரான்ஸ்போர்ட் வசதி உண்டுங்க. ஆண் பெண் யார் வேணாலும் பிடிக்கலாங்க. தலைச்சனுக்கே ஒரு 13 லிட்டரு தாராளமாக ஒரு 13 லிட்டரு கறவை சொல்லி கொடுக்கலாம் அப்படின்னாங்க நம்மளோட விற்பனையாளர் தெரிவிச்சிருக்கா. அப்படி அதனால நேரில் வந்து பாருங்கள். நல்லா வாட்ட சாட்டமாக, நல்லா நெட்டு போக்கா, நல்லா காலூக்கமான கிடாரிங்க, நல்ல லட்சணமான கிடாரிங்க. ஒரு கிடாரி வாங்கினாலும் நல்லா தரமான கிடாரியாக வாங்கணுங்க. அதே மாதிரி எப்போவுமே கண்டினியூஸாக இவர்கிட்ட மாடு இருக்கும் அப்படின்னா நம்மளோட விற்பனையாக தெரிவிச்சிருக்கா. அப்படி வத்து கரையானாலும் நல்லா கறவை மாடுகள் வேணும்னாலும், இந்த தலை ஈத்து கிடாரியோ இல்லை ஈத்து மாடுகள் வேணும்னாலும் தாராளமாக அவரை கான்டாக்ட் பண்ணுங்கள். கம்மி பட்ஜெட்டில் விற்பனை செஞ்சுட்டு வரேன் அப்படின்னாங்க நம்மளோட விற்பனை தெரிவிச்சிருக்கா. அப்படி நாமக்கல் மாவட்டம் அணியாபுரம் என்ற பகுதியிலேருந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த கிடாரியோட விற்பனை விலையை பொறுத்தவரையிலும் 56,000 சொல்லியிருக்காங்கங்க. 56,000 சொன்னாலும் ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாதுங்க. விலை அனுசரிப்பு அப்படின்னா நம்மளோட விற்பனை தெரிவிச்சிருக்கா. அப்படி தேவைப்படும் நபர்கள் மட்டும் தாராளமாக அவரோட கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள்.